அம்பேத்கர் புகழ்! டாக்டர் அம்பேத்கர் புகழ்!
சந்தோஷமா தொழிலெல்லாம் வேலை செய்கிறாங்க. ஒரு மாதம் வேலைக்கு வரலன்னா கூட திருப்பி பேர் வெளியே எடுத்துட்டு வேற பேப்பர் எதனா சேர்த்துறாங்க. அதுக்கு எதுவுமே நடவடிக்கை யாருமே எடுக்க மாட்டாங்க. இது வரைக்கும் எந்த தொழிற்சங்கமும் எடுக்கல. அதனால அதுதான் நான் ஒரு கோரிக்கை, வேற ஒன்றும் இல்லை.
வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு இடம் கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது. அதே மாதிரி வேலை முடிச்சு வந்தால் கூட இந்த வெயில தான் நிற்க வேண்டியதாக இருக்குது ரோட்லேயே. அவ்வளோ பெரிய ஆஃபீஸ் இருந்தும் உள்ள பாத்ரூம் சரியில்லாமல் ஒரே நாத்தம் அடிக்குது. அதே மாதிரி எங்கள் டிவிஷனில் பிஓவி ஆட்டோ கிடையாதுண்ணா, டாடா ஏசி கொடுத்துட்டாங்க, அதில் வேலையை செய்ய முடியல. அந்த ஆட்டோ மாற்றிட்டு எங்களுக்கு பழைய மாதிரி பிஓவி கொடுக்கணும்.
நான் போய் போய் வரேன், போய் மூணு கையெழுத்து போட்டு வந்தேன். இன்னைக்கு தான் பட்ஜெட் இது அனுப்புகிறாங்க. துணிக்காரில் வேலை செய்கிறேன் ஐயா. இன்னைக்கு போயிட்டு வந்து மூணு கையெழுத்து போட்டு ஓடியாருங்க. அதான் அது அப்புறம் இப்போ தான் இது அனுப்புகிறான் பையில காசு வரல ஐயா. நான் எப்படி நான் வட்டி கட்ட முடியும்? நான் ஒன்றுமே இல்லை வேலை. அதான் ரொம்ப thanks ஐயா எல்லாருக்கும்.
பேசுகிறேன். என் பேர் சுமதி. எங்களுடைய டிவிஷன்ல வந்து வண்டி தான் பற்றாக்குறையா இருக்கு. ஒரு வண்டியில 2 பேரை போட்டு வேலை செய், 3 பேரை போட்டு 2 செக்ஷன் வேலை செய்யுன்றாங்க. செஞ்சிடும். 2 மணி வரலும் வேலை செய்யறோம். ஆனா என்ன சொல்றாங்க, இவங்க வேலையே செய்யறதில்ல, சும்மா வண்டி வச்சு ஊர் சுத்துறாங்க அப்படின்னு தான் பேச்சு வருது எங்க டிவிஷன்ல. அதான் பாத்ரூம்க்கு கதவு இல்லை மெயினா. அந்த பாத்ரூம்க்கு ஒரு கதவு போட்டு கொடுக்க சொல்லுங்க. எங்க டிவிஷனுக்கு வண்டி கொடுக்க சொல்லுங்க. இதுதான் என்னுடைய கோரிக்கை.
பணியாளர் சங்கத்தினுடைய சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
ஓய்வு எடுக்கிற உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறதுக்கு இடம் கிடையாது, சாப்பிட்றதுக்கு இடம் கிடையாது, நாங்க இருக்கிற ஆபீஸ்ல எங்களுக்கு பாத்ரூமுக்கு வழி கிடையாது. இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தா எந்தெந்த டிவிஷன்ல எந்தெந்த பிரச்சனை இருக்குதுன்னு வந்து சொன்னீங்கன்னா அதை நோட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடவடிக்கையை அமைச்சுக்குவோம். அதுதான் ஒரு தலைவர் சொன்னாரு. புரிஞ்சுதா நான் சொன்னது? நம்ம வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். ஜெய் தொல்லை கொடுத்துருப்பான், ஏஐ தொல்லை கொடுப்பான், தேவையில்லாம நம்ம கிட்ட பேசுவான், நம்மளை தொல்லை பண்ற விஷயங்களா இருக்கும், செய்யாத தப்ப செஞ்சு நம்மளை வீண் பழி போடுவான், வதந்தியை கலப்புவான், அபாண்டமா சொல்லுவான். அந்த மாதிரிலாம் எதனா பிரச்சனை நீங்க சொல்லுங்க, நம்ம அதை பேசுவோம். அதுக்காக தான் அவர் தலைவரே இந்த விஷயம் சொன்னாரு.
வந்து பரவலா எல்லா பிரச்சனைகளும் வந்து முன்னிறுத்தி அதை வந்து நம்ம ஆணையாளர் அவர்களிடத்துல முறையா எந்தெந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உரிய அதிகாரிகளை கவனத்துக்கு கொண்டு சேர்க்கறதுக்கான முயற்சி. வெறும் துப்புரவு பணியாளர் மட்டும் இல்லை, ரோடு பில்டிங்கு, மணியாளர் டிபார்ட்மெண்ட்டு, ஹெல்த்து இதுலெல்லாம் கூட வந்திருக்குங்க. துப்புரவு ஆய்வாளர்கள் கூட வந்திருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு லேபர் தான். அவர் மேல ஒரு ஏஐ இருக்காரு, சூப்பர் இருக்காரு, அவரும் ஒரு லேபர் தான். எனவே துப்புரவு ஆய்வாளர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, மேஸ்திரிகளாக இருந்தாலும் பரவாயில்லை, யாராக இருந்தாலும் அவங்க பிரச்சனை, அவங்க நிர்வாகம் சார்ந்த பிரச்சனையை இங்க வந்து சொல்லலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பம்பு எங்களுக்கு ரிப்பேர் பண்ணுனா எங்கே போய் ரிப்பேர் பண்ண முடியும்? எங்கள் காசு நாங்கள் ஒரு சின்ன ரிப்பேர்னா பண்ணிடலாம், பெரிய ரிப்பேர் நாங்கள் எங்கே போய் பண்ண முடியும்? புரியுதுங்களா? அதிகாரிகள் ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். அவங்க முடியாதுன்றாங்க. நாங்கள் பெரிய ரிப்பேரு எங்களை ரிப்பேர் பண்ணுனா நாங்கள் எங்கே போகிறது? புரியுதுங்களா? நாங்கள் எங்கே போகிறது? சின்ன ரிப்பேர்னா நாங்கள் பண்ணிடுவோம். பெரிய ரிப்பேர்னா 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்கினா நாங்கள் எங்கே போகிறது? புரியுதுங்களா? எங்கே போகிறது நாங்கள்?
இருக்கிறாரு, அவருக்கு தெரியும். அடிக்கடி ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது. காலங்கள் நிர்ணயிச்சு முறையா கடிதம் கொடுத்தா ஸ்ட்ரைக் பண்ணதுக்கு நம்மளுக்கும் உரிமை இருக்குது, தார்மீக உரிமை இருக்குது. ஒரு தவறான ஒரு தொழில் செய்கிற நம்ம தப்பா சொல்லக்கூடாது. டாஸ்மார்க்கில் வேலை செய்கிற பணியாளர் அது தவறுன்னு சொன்னா கூட அவனோட உரிமை, அவன் ஸ்ட்ரைக் பண்றான், தவறு இல்லை. ஆனா நம்ம மாநகராட்சியினுடைய பணியாளருடைய தன்மைகள், தவறான சிந்தனைகள், தவறான மனப்போக்கு செல்கிறது. என்னுடைய வலிக்கு நான் தான் போராடணும், எனக்கோசம் மட்டும் போட முடியும், என் பட்சத்தை நான் தான் கேட்கணும். இன்னொருத்தர் வந்து கேட்பாங்க, இன்னொருத்தர் வந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறது தவறு. இது சங்கங்கள் சார்ந்து இல்லை, மற்ற வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்கலாம். தொழிலாளர்கள் ஒற்றுமை இருந்தால்தான் உங்களுக்கு விமர்சனம் வரும். நாங்களும் வந்து ஆக்டிவ்ல இருந்து தான் இன்னைக்கு பர்மனெண்ட் ஆகணும். ஸ்ட்ரெயிட்டா வந்து நான் மாமன்ற உறுப்பினர், எங்க அப்பா கவுன்சிலரா இருந்தாரு, அப்ப எனக்கு வேலைக்கு வச்சாரு. 25 பேர்ல நானும் ஒருத்தர். இன்னைக்கு 24 பேர் பர்மனெண்ட் ஆகிறாங்க. இறந்த உடனே அவங்க பசங்க வேலை செய்யுது. அதனால நான் டைரக்டா எங்க அப்பா கவுன்சிலர் இருந்தவொடனே எனக்கு டைரக்டா பர்மனெண்ட் ஆகுது. என்னுடைய பணி நிரந்தரத்துக்கும் எவ்வளவு பேரோட உழைப்பு, வேர்வை தண்ணி, அதனால தான் நான் பர்மனெண்ட் ஆகணும். எங்க அப்பா மன்ற உறுப்பினர், மன்றத்தில் பேசுறாரு, பர்மனெண்ட் ஆகல. அந்த எண்ணம் சிந்தனைகள் எனக்கு ஓடுது. நான் மட்டும் ஜெயிச்சா முடியாது, எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்தால்தான் இந்த பணியாளருக்கு விடிவு காலம் பிறக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒவ்வொரு பணியாளரும் அவர் வருவார் இவர் வருவார் என்ற நிலைப்பாடை மாற்றி அவங்களுக்கு தன்னுடைய போராட்டங்கள், தன்னுடைய பசிக்கு தான் தான் போராட வேண்டும் என்பதை இந்த தருணத்தை சொல்லிக்கொண்டு இறுதி உரையாக நமது மாமன்ற குழு தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்கள். மாமன்ற குழு தலைவருக்கு.
அப்புறம் போட்டலாம், உட்காருங்க.